என்ன ராதா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணுமில்ல, லேசா ஜுரம்.
அப்படியா? அப்படி ஒன்றும் சூடு இல்ல. ஒருவேளை உள்காய்ச்சலா இருந்தாலும் இருக்கும். வைத்தியர் வீட்டு போமா?
வேண்டாண்ணா, நாளைக்கு பாத்துக்கலாம்.
மானத்திலே மீன் இருக்க, மருதையிலே நான் இருக்க, சேலத்திலே நீ இருக்க, சேருவது காலம்.
உதயம் வருகின்றதே, மலர்கள் மலர்கின்றதே, பிரிவில் துடிக்கின்ற புள்ளிமான் ஒன்று உறவை அழைக்கின்றதே. உதயம் வருகின்றதே, மலர்கள் மலர்கின்றதே, பிரிவில் துடிக்கின்ற புள்ளிமான் ஒன்று உறவை அழைக்கின்றதே. உதயம் வருகின்றதே. அன்பில் வாழும் பூ போன்ற உள்ளம் வாடும் முன்னே வர வேண்டும் கண்ணா. ஆடும் ஆடும் காற்றில் அலைபாயும் கொடியை தாவி வந்து தழுவாயோ கண்ணா. ஓடி வா, பாடி வா, வாழ்விலே என்னை கொண்டாடவா. உதயம் வருகின்றதே, மலர்கள் மலர்கின்றதே, பிரிவில் துடிக்கின்ற புள்ளிமான் ஒன்று உறவை அழைக்கின்றதே. உண்மை என்று நான் கொண்ட சொந்தம் கண்ணை போலே கரைந்தோடலாமா? ராகம் பாடி ராகம் பாடி நீ தந்த வாழ்வு காலம் யாவும் பொன்னாக வேண்டும். இன்னும் நான் சொல்லவோ தேவியின் மனம் தேனாகவோ. உதயம் வருகின்றதே, மலர்கள் மலர்கின்றதே, பிரிவில் துடிக்கின்ற புள்ளிமான் ஒன்று உறவை அழைக்கின்றதே. உதயம் வருகின்றதே.
எங்க வாசி, நீ புல்லாங்குழல் வாசிக்கிறதுல மகாவித்வானாச்சே, அது கூடவா மறந்து போயிடும்? வாசி பார்க்கலாம்.
கிருஷ்ணா, ஆபத்தாந்தவா, என் பேரனை ஏப்பா இப்படி சோதிக்கிற?
உன் அழுகைக்கு யார் காரணம் ராதா?
போனா வந்து
மறைக்காத ராதா, கொஞ்ச நாளா நான் உன் மாற்றத்தை கவனிச்சுட்டு தான் வரேன். நான் உன்னை அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா உன்ன மாதிரி ஒரு உத்தமமான பொண்ண சரியா தெரிஞ்சுக்காம சந்தேகப்பட்டு எந்த கேள்வி கேட்க கூடாதுன்னு தான் கேட்கல. இப்பவா சொல்லு ராதா, இந்த நிலைக்கு யார் காரணம்? எவ்வளவு நாளைக்கு உன்னால இப்படி முகத்தை திருப்பிக்க முடியும்? முகத்தை திருப்பிக்கிற மாதிரி வளர்ந்து வர்ற உன் வயித்தை திருப்பிக்க முடியாது ராதா. 2 மாசம் போனா ஊருக்கே தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி கலங்கத்தை தீர்க்க ஏற்பாடு பண்ணணும். யாருன்னு சொல்லு ராதா.
புவனா, உயிர் போனாலும் மானத்தோட வாழணும்னு உனக்கு புத்தி சொன்ன நான் தாண்டி இன்னைக்கு மானத்தை இழந்து நிக்கிற. அவசரத்துல உணர்விழந்து சங்கடப்படுற எனக்கு என்ன செய்யறதுனே புரியலடி.
அண்ணனாவது கனவுல வர்றதாவது இந்த கட்டுக்கதையெல்லாம் எப்படிதான் நம்பினியோ?
இப்ப கூட என்னால அவரை தப்பா நினைக்க முடியல புவனா. ஏதோ விதி விளையாடுது.
விதி விளையாடுதா இல்ல அவர் சதி பண்றாரான்னு நேர போய் பார்த்தா தெரியுது. அவர் எங்க இருக்காருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியும்.
எந்த ஊரு?
புதுநெல்லூர். ஆனா அண்ணனுக்கு தெரியாம அந்த ஊருக்கு எப்படி போக முடியும்?
வர்ற வெள்ளிக்கிழமை அந்த ஊர்ல திருவிழா. உங்க அண்ணன்கிட்ட திருவிழாக்கு போறதா சொல்லிட்டு அங்க போயிட்டு வரலாம். வா, தைரியமா இரு. வா.
ஐயா, ஐயா,
வாங்கம்மா வாங்க. யார் நீங்க?
கோபால் வீடு.
கோபால் வீடு இதுதான்.
அவரை நாங்க பார்க்கணும்.
அவர் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
ஆஹா, வாங்க வாங்க வாங்க. கோபால், கோபால், இவங்க உன்னை பார்க்க வந்திருக்காங்க. யாருன்னு தெரியுதா பாரு.
என்னையா பார்க்க வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
என்ன பார்த்தா இந்த கேள்வி கேக்குறீங்க? என் நிலைமை உங்களுக்கு தெரியாதா? நாளைக்கே வந்து அண்ணன் கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு ஊரை விட்டே போயிட்டீங்க. இது நியாயமா?
நீ சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியல. நீ யாரு?
இவளை பார்த்தா யாருன்னு கேட்டீங்க? இந்த கேள்வியை நீங்க இப்ப கேட்டுக்கூடாதியா, அன்னைக்கே கேட்டிருக்கணும். அவளை பார்த்து சிரிச்சு காதல் மொழி பேசுறதுக்கு முன்னாடி கேட்டிருக்கணும். ஊர் உலகம் எல்லாம் கண்ணனின் சீடனா பக்தனா வேஷம் போட்டு இப்படி கண்ணுல படுற கன்னி பெண்களை எல்லாம் கசக்கி எரியறதா உங்க வேலைன்னு இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த பொண்ணு மரியாதையா பேசு. இது கௌரவமான குடும்பம்.
கௌரவமான குடும்பத்து பிள்ளை செய்யற காரியத்தை தான் செஞ்சுட்டு வந்திருக்காரான்னு உங்க பேரனே கேளுங்கய்யா. யாருன்னு தெரியல.
பாருங்க, நிஜமா சொல்றேன், நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததும் இல்லை. என்ன நடந்தது? எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
என்னென்ன நடக்க கூடாதோ அதெல்லாம் நடந்துடுச்சு. உங்களை சொல்லி குத்தம் இல்ல. உங்க போலி வேஷத்தையும் புனிதமான வார்த்தைகளையும் நம்பி முதல்ல என்னையே நான் மறந்தேன். இப்போ நீங்களே என்ன மறந்துட்டீங்க. எனக்கு வேணும், இதுவும் வேணும், இன்னும் வேணும்.
ஐயா, நடந்ததெல்லாம் நான் சொல்றேன், நீங்களே நியாயத்தை சொல்லுங்க.
அடி பைத்தியக்காரி, இதுக்கு மேல இந்த வீட்டுல இனி நியாயம் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். வாடி போலாம்.
தாத்தா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இந்த பயங்கரமான குழப்பத்திலிருந்து எனக்கு விடுதலையே கிடைக்காதா? அவங்க யாரு? எந்த வகையில நான் அவங்களை ஏமாத்தினேன்? எனக்கு ஒண்ணுமே புரியல.
கோபால், கொஞ்சம் பொறுமையா இரு. நான் போய் அவங்க யாருன்னு தெரிஞ்சுட்டு வரேன்.
சின்னையா பிள்ளையா?
ஆமா ஆமா, வாங்க வாங்க. இங்க பாத்து ரொம்ப நாளாச்சு.
ஆமா ஆமா, 10-14 வருஷம் இருக்கும்ல.
இருக்க இருக்க. என்ன திடீர்னு நம்ம ஊர் பக்கம்?
என் பேரன் கோபால் இருக்கானே, அவனை சிறு வயசுல பாத்திருப்பீங்க, ஞாபகம் இருக்கா? அவன் இப்ப பெரிய கிருஷ்ண பக்தன் ஆகிவிட்டான். கோயில்கள் எல்லாம் போய் பாடுறான், நல்ல புல்லாங்குழல் வாசிக்கிறான்.
அடே அந்த பிள்ளையாண்டா தான் உங்க பேருனா? எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமே. நான் அவர் ரசிகன், பக்தன். அவர் ஞான பிறவியாச்சே. அவருக்கு என்ன?
அவனுக்கு ஒண்ணு இல்ல. அவன் கொஞ்ச நாள் இங்க தங்கியிருந்தான்ல,
ஆமா ஆமா, நான் கூட என் வீட்டுக்கு வாங்க, என்ன வசதி வேணாலும் செய்து தரேன்னு சொன்னேன். அவரு கண்ணன் சன்னிதானமே என் வீடுன்னு சொல்லிட்டாரு.
அவன் கொஞ்ச நாள் இங்க தங்கியிருந்தான் பாருங்க. அப்போ அவன் கழுத்துல போட்டிருந்த நவரத்தின மாலையை தொலைச்சிட்டான். கேட்டா போனா போயிட்டு போகுதுன்னு சொல்றான். எனக்கு மனசு கேட்கலீங்க, விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா? வீட்டுக்கு வாங்க, நமக்கு தெரிஞ்ச பையங்க இருக்காங்க, விசாரிக்க சொல்றேன், வாங்க. சாமியா பிள்ளை, என்ன அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு இல்ல, அதோ உயரமா போகுது ஒரு பொண்ணு, அது யாரு? நம்ம ஊர் தானா?
நமக்கு வேண்டிய பொண்ணுதான், நம்ம வீட்டு வண்டிக்கார முருக தங்கச்சி.
நம்ம ஜாதி தானா?
இல்ல இல்ல, ஒட்டுக்கற்ற பரம்பரையை சேர்ந்தவங்க. ஆனா அந்த முருகன் இருக்கிறானே, மகா ரோஷக்காரன். அந்த மாதிரி வாழ்க்கை வாழக்கூடாதுன்னு சொந்தக்காரங்களோட சண்டை போட்டுக்கிட்டு தங்கச்சியோட வந்து தனியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். நம்ம ஆதரவு தான் இருக்கிறாங்க, ஆனா ரொம்ப நல்லவங்க. லட்சுமி, லட்சுமி.
என்னப்பா?
ஐயா பேரு ராமையா பிள்ளை, நமக்கு தூரத்து சொந்தக்காரங்க. இது என் பொண்ணு லட்சுமி.
வணக்கங்க.
ஐயா நம்ம வீட்டுல 2 நாளைக்கு தங்க போறாங்க, வேண்டிய வசதி எல்லாம் செய்து கொடுமா.
ஆகட்டும்பா.
உட்காருங்க. காபி கொண்டா.
நம்ம பொண்ணு இங்க வா. உன் பேர் என்னம்மா?
புவனா.
ஆமா, நேத்து ரெண்டு பேருமா வந்தீங்க, படபடன்னு பேசுறீங்க, சொல்லாம போயிட்டீங்களே. கோபால உங்களுக்கு எப்படி தெரியுமா?
எனக்கு பெயரளவுல மட்டும்தான் தெரியும். ஆனா ராதாவுக்கு ஐயா, நேத்து உங்க பேரை நடந்துட்டது கொஞ்சம் கூட சரியில்லை.
விஷயத்தை சொன்னத்தனமா புரியும்.
ராதாவும் கோபாலும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார நேசிச்சாங்க. ராதா கோபால் கிட்ட தன்னையே ஒப்படைச்சிட்டா. இப்ப அவ பிள்ளை தாச்சி, அவளுக்கு நீங்க தான் ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்.
நிச்சயமா செய்யறமா, என்னால முடிஞ்ச வரைக்கும் செய்யறமா.